இருந்து கொண்டு கொடுத்தார்கள். இன்று நாங்கள் எத்தனையோ இடங்களை பார்க்கிறோம், அதிகாரத்தில் இருந்து கொண்டு எங்களுக்கு கீழால் உள்ளவர்களுடைய மானத்தை நாங்கள் ஹலாலாக்கி வைத்திருக்கிறோம். கடைகளில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை எங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு முன்னால், வாடிக்கையாளர்களுக்கு முன்னால் கேவலப்படுத்தக்கூடிய எத்தனை கடை உரிமையாளர்கள் இருக்கிறோம். அவருக்கென்று மானம் இல்லையா? அவருடைய உழைப்பைத்தான் நாங்கள் சம்பளமாக கொடுக்கிறோமே தவிர அவருடைய மானத்தை நாங்கள் பணம் கொடுத்து வாங்கவில்லை. இன்று எத்தனை பள்ளி தலைவர்களை பார்க்கிறோம், பள்ளியில் பணிபுரியக்கூடிய மௌலவி முஅத்தின்மார்களை மோசமான முறையில் நடத்தக்கூடியவர்கள், அவர்களுக்கு தகுந்த சம்பளங்களை கொடுக்காதவர்கள் எத்தனை பார்க்கிறோம். தகுதி என்று வரும் போது, தனக்கென்று அந்தஸ்து என்று வரும் போது, தனக்கு கீழால் உள்ளவர்களை மிதிக்கும் அந்த குணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். மற்றவர்களுடைய மானத்தில் கை வைத்து விட வேண்டாம் என்றார்கள். மிச்சம் தூரம் போக தேவையில்ல, எங்களுடைய வீட்டில் எங்களுடைய பிள்ளைகளின் விடயத்திலே பிள்ளைகளுடைய மானம் போகாத விதத்தில் எத்தனை தாய் தந்தையர் அவர்களை கண்டிக்கிறோம். பிள்ளைகளை கண்டிக்கும் போது, மூத்த பிள்ளையை கண்டிக்கும் போது சின்ன பிள்ளையிடம் முன்னுக்கு ஏசவானான்னு சொல்லுவாங்க. ஏன்? அந்த மூத்த பிள்ளைக்கென்று மரியாதை இருக்கிறது. தாய் தந்தையருக்கிடையில் வாக்குவாதங்கள் செல்லும் போது பிள்ளைகளை வைத்துக் கொண்டு பேச வேண்டாம் என்பார்களே. அந்த பெண்ணுக்கும் உரிமை இருக்கிறது, இந்த ஆணுக்கும் உரிமை இருக்கிறது, அவர்களுக்கென்று தன்மானம் சுயகௌரவம் இருக்கிறது. இதெல்லாம் இன்று எங்களுக்கு சர்வசாதாரணமாக போய்விட்டது. தந்தை என்ற அந்தஸ்துக்கு வந்ததன் பின்னால், ஆசிரியர் என்ற அந்தஸ்துக்கு வந்ததன் பின்னால், பள்ளி தலைவர் என்ற அந்தஸ்துக்கு வந்ததன் பின்னால், கடை முதலாளி என்ற அந்தஸ்துக்கு வந்ததன் பின்னால் பிறர் மானங்களில் கை வைக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்து விடக்கூடாது.